தமிழ் உறவுகளுக்கு வணக்கம்.
சொல்கிறாங்க.
பள்ளியில் சாதி வெறி, கலெக்டர் செய்த சரியான சம்பவம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். பள்ளியில் சாதி வெறி, கலெக்டர் செய்த சரியான சம்பவம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம்.
சொல்லியிருக்காங்க.
ஒரு 3 நாட்களுக்கு முன்பாக ஸ்ரீவைகுண்டத்தில் ஒரு 11ஆம் வகுப்பு மாணவன் தேர்வுக்கு செல்லும் பொழுது அந்த பேருந்தை வழிமறித்து 3 சிறுவர்கள் அந்த பையனை வெளியே இழுத்து வெட்டி சாய்த்தார்கள். இரத்த வெள்ளத்தில் மிதந்த அந்த மாணவன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டான். கபடி விளையாட்டா, சாதியா, காதலா என்று பல கோணத்தில் விசாரணை நடைபெற்று வருகிறது. தென் மாவட்டங்களிலே பள்ளிகளில் இந்த சாதி வெறி சமீப காலமாக தலைவிரித்தாடுகிறது.
Have like a
பள்ளிக்கூடத்துக்கு வருகின்ற மாணவர்கள் தங்கள் கைகளிலே
சொல்கிறாங்க.
சாதி கொடியினுடைய நிறமணிந்த கயிறுகளை கட்டி வருகிறார்கள், பேண்டு அணிந்துள்ளார்கள்.
This can be rooted as a monocot. Taproots என்ன சொல்கிறாங்க?
மேலும் பள்ளிக்கூட சுவர்களிலேயே தங்களுடைய சாதி தலைவர்கள் பெயரை எழுதி வாழ்க என்று எழுதி வைத்துள்ளார்கள்.
அப்புறம் கேம்பியம் டிஷ்யூ. அப்புறம் கேம்பியமும்
மேலும் சாதி சம்பந்தப்பட்ட வாசகங்களை எழுதி வைத்துள்ளார்கள்.
வாஸ்குலர் கன்ஜெக்டிவ் டிஷ்யூ, கேம்பியம்.
தென் மாவட்டங்களிலே பள்ளிக்கூடங்களிலே அளவுக்கு அதிகமாக சாதி வெறி நடைபெற்று வருகிறது. இது நம்ம அனைவருக்குமே தெரியும். ஆனால் தமிழக காவல்துறை ஒரு கையாலாகாத துறையாக ஒரு உள்ளது.
பார்ட் என்ன
அது பெயரளவுக்கு தான் தமிழக காவல்துறை செயல்படுது. எதிர்க்கட்சிகளை ஒடுக்குவதற்கு தான் தமிழக காவல்துறை செயல்படுதே ஒழிய சட்டம் ஒழுங்கு பராமரிக்கிறதுக்கு தமிழக காவல்துறை செயல்படாது. அது எல்லாத்துக்குமே தெரியும்.
என்ன சொல்கிறாங்கன்னா,
இந்த சூழ்நிலையில் அந்த மாணவன் உயிருக்கு போராடுகிறான், மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளான். தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் இது சம்பந்தமாக கேள்விப்பட்டு ஸ்ரீவைகுண்டத்திலே குமரகுருபரர் அரசு பள்ளிக்கு பார்வையிட சென்றார்.
பாரன்கைமாட்டஸ்
ஆனால் பார்த்தவுடன் அதிர்ச்சி அடைந்தார். என்னவென்று சொன்னால், பள்ளிக்கூட சுவர்களிலே சாதி சம்பந்தப்பட்ட தலைவர்களுடைய பெயர்களை எழுதி வாழ்க ஒழிக என்று எழுதியிருந்தது.
செகண்டரி
சாதி சம்பந்தப்பட்ட வாசகங்கள் எழுதியிருந்தது. சாதி வரியை தூண்டுகின்ற அளவுக்கு வசனங்கள் அதில் எழுதப்பட்டிருந்தன, வார்த்தைகள் எழுதப்பட்டிருந்தன. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் ஒரு பெயிண்ட் டப்பாவை வாங்கிட்டு வர சொல்லி பிரஷையும் வாங்கிட்டு வர சொன்னார். பள்ளிக்கூட மாணவர்கள் கையிலேயே கொடுத்து அதை மொதல் அழிங்க அப்படின்னார். சாதி சம்பந்தப்பட்ட வாசகங்களை பள்ளிக்கூட மாணவர்கள் கையில் கொடுத்து நீங்களே அதை அழிங்கடா அப்படின்னார். உடனே மாணவர்கள் மறுப்பேதும் சொல்லாமல் அந்த பள்ளிக்கூட சுவர்களில் எழுதி வைக்கப்பட்டிருந்த சாதி வாசகங்கள், சாதி தலைவர்களுடைய பெயர்கள், சாதி கொடிகள் ஆகியவற்றை பெயிண்ட் வச்சு அழிச்சாங்க.
அந்த டைம் ஆஃப்
இது ரொம்ப பாராட்டுக்குரிய விஷயம்.
செகண்டரி மெரிஸ்டமா
ஆனால் மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் இத்தோடு நின்றக்கூடாது.
சொல்கிறாங்க.
தூத்துக்குடி மாவட்டத்தில் அளவுக்கு அதிகமாக சாதி வெறி தலைவிரித்தாடுது.
என்ன சொல்கிறாங்கன்னா,
அதை ஒடுக்குவதற்கு தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் முயற்சி எடுக்க வேண்டும்.
சொல்கிறாங்க.
குறிப்பாக கிராமங்களில் இரட்டை குவளை முறை இன்னும் நடைமுறையில் தான் இருக்குது. நடவடிக்கை எடுக்கணும். பள்ளியில் சாதி பிரச்சனை இருக்குது. பள்ளி மாணவர்களில் தாழ்த்தப்பட்ட மாணவர்கள் கீழே தான் உட்காரணும், பெஞ்சில் உட்காரக்கூடாதுன்னு சொல்லி சில ஆசிரியர்களே செயல்படுறாங்க. தாழ்த்தப்பட்ட மாணவர்களை வேண்டுக்கும்னே சில ஆசிரியர்கள் ஃபெயில் ஆக்கிறாங்க. தாழ்த்தப்பட்ட மாணவர்கள் தேர்வு எழுத முடியாதபடி சில மாணவர்கள் தாக்குதல் நடத்துகிறாங்க. தாழ்த்தப்பட்டவர் மாணவர்கள் நன்றாக படித்தெழுதி ஃபஸ்ட் ரேங்க் வந்தால் இது பொறுக்க முடியல. மற்ற மாணவர்கள் தாக்குதல் நடத்துகிறாங்க. பள்ளியிலேயே பேனாவை வச்சு குத்துறாங்க, பிளேடு வச்சு கையை வெட்டுறாங்க, அறுக்கிறாங்க. இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்குது. தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் நடவடிக்கை எடுக்க வேண்டும். தூத்துக்குடி மாவட்டத்தில் சாதி பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.